வண்டிக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டிலேருந்து வண்டி கிளம்பி வந்து லைனில் வண்டி ஓட்டிகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தியேட்டரில் சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஈசிஆரில் காணத்தூர் மாயஜால். சரி, இங்கே வந்து நமக்கு ஏதாவது சவாரி வருமா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால். சரி, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு படம் விடுவாங்க மாயஜால். ஃபஸ்ட்டு அந்த பிவிஆர் தியேட்டரில் நின்னா அங்கே சவாரி எதுவுமே வரல. சரி, அதனால் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஈசிஆரில் மாயஜாலுக்கு வந்தாச்சு. மாயஜாலில் வந்து மாயஜாலில் ஏதாவது சவாரி வருமா அப்படின்னு சொல்லிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்ப்போம், இதில் சவாரி வந்தால் உண்டு, அப்படி இல்லையா சரி அப்படியே வண்டியில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் நாலரைக்கு அப்படியே வண்டி எடுத்து லைனில் ஓட்டிக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது, நம்ம பிழைப்பு அப்படி இருக்குது. நைட்டு ஏதாவது சவாரி வருமானது. நேற்று கொஞ்சம் சவாரி கிடச்சிச்சு, இன்றைக்கி எதுவுமே இல்லை. பிவி அங்கே பிவிஆரில் எதுவுமே சவாரி இல்லை. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. இப்போ தான் ஒரு ஷோ போய் முடிஞ்சு போச்சு. அதில் எதுவுமே டிக்கெட் எதுவுமே சவாரி எதுவுமே வரல. சரி, இப்போ அடுத்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு இல்லை மூணு மணிக்கு விடுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் ஷோ, அந்த லாஸ்ட் ஷோவில் ஏதாவது சவாரி வருமா அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறோம். கொசு கொசு வேறு கடிச்சிட்டே இருக்குது மக்களே. கொசு பயங்கரமாக கடிச்சிட்டே இருக்குது. சரி, அதுதான் சரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ நேரம் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்குது. சரி, அதனால் ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் லைவ் போடல. காலைல ஏன் லைவ் போடலைன்னா நேற்று ஃபுல்லாகவே வண்டி ஓட்டிகிட்டு டயட்டில் பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய்ட்டு மழை மாடு சாப் குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். அதனால் சரி லைவ் போட முடியலை. அதனால் இப்போ தான் லைவ் போட்டேன். நம்ம வந்து இப்போ மாயஜால் ஈசிஆரில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், காட்டுறேன் மாயஜால் தியேட்டர். ம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த மாயஜால் என்ட்ரன்ஸ். இது வந்து நம்ம ஈசிஆரில் ஈசிஆரில் இருக்கிற மாயஜால் என்ட்ரன்ஸ். ரெண்டு பேர் வந்துக்கிறீங்க, வணக்கம், வாங்க, லைக் பண்ணுங்கள் அப்படியே. பார்த்தீங்களா, இது வந்து ஈசிஆர் மாயஜால் திரையரங்கம். ம் தெரியுதா? மாயாஜால் மாயாஜால் திரையரங்கம் என்ட்ரன்ஸ். அங்கே தான் நம்ம சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஓகே, லைக் பண்ணிட்டீங்க, நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. சரி, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நேற்று சவாரி கிடச்சிது. சரி, இன்றைக்கி ஏதாவது சவாரி வருமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நம்ம மாயாஜாலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். எஸ் அண்ணா, தமிழில் போடுங்க.
இதுதான் பில்ரா பாய்ஸ். ஓகே அண்ணாவா? ஓகே ஓகே ப்ரோ. தமிழில் கமெண்ட் போட்டிங்கன்னா படித்து சொல்லுவேன். இங்கிலீஷில் போட்டால் நம்மளால் எதுவுமே படிக்க முடியாது, பண்ண முடியாது. ப்ளீஸ் தமிழ் தமிழில் போடுங்க கமெண்ட்டு. பார்த்தீங்கன்னா மாயஜால் ஈசிஆர், நீங்களும் படம் பார்க்க வரணும் அப்படின்னு சொன்னால் வாங்க ஈசிஆர் மாயஜால். நம்ம ஆட்டோ வர வெயிட் பண்ணிகிட்ருக்கு பார்த்தீங்கன்னா. ம் ம் இன்னும் பத்து நிமிஷம் இருக்குப்பா படம் கூட. நீ எங்கே போகணும்?
நான் கோடம்பாக்கம் போகணும்.
ஆ
கோடம்பாக்கம் கோடம்பாக்கம்.
அவர் போகலையா?
ஆ
அவர் அதான் வண்டியில் போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா இல்லை எப்படி?
இல்லை, அவர் என்ன ஊர் போகிறாரு?
நீ எங்கே போகணும்?
கோடம்பாக்கம்.
கோடம்பாக்கம் போனால் எங்கே இருக்கு?
அந்த வடபழனி இருக்குல்ல, அந்த ரூட்.
ஆமாம், கோடம்பாக்கம். நீ வடபழனி போனால் போயிடுவியா?
ஆ
வடபழனி போனால் போயிடுவா?
வடபழனி போனால் பஸ் இருக்கணும்ண்ணா.
இப்போ பஸ் இருக்காது, காலையில் தான்.
அதுதான்.
இப்போ நீ வடபழனி போனால் கோடம்பாக்கம் போக முடியுமான்னு கேட்குறேன்.
ஆஹா, போக முடியாது, போக முடியாது.
அப்போ வேறு எப்படி போக முடியும்? அப்படி தான் போக முடியும், வேறு வழி கிடையாது, ஒரு ஆப்ஷன் கிடையாது. எங்கேயும் டேரக்ட் பஸ். அப்படி இல்லைன்னா காலையில் நாலரை நாலு மணி பஸ் வரும், அதான் போக முடியும். இப்போ ஈஸியாக ஒரே வழி எப்படின்னா, நான் இங்கே டிக்கெட் ஆனால் நான் ஏற்றிட்டு போயிட்டு உன்னை கொண்டு போய் அந்த டோல்கேட்டில் விட்றேன். டோல்கேட்டில் டோல்கேட்டில் ஆ டோல்கேட்டில் அதில் வந்து ஈசிஆர் பஸ் வரும். ஈசிஆர் பஸ்ஸில் ஏறிக்க.
ஆஹா.
ஈசிஆர் பஸ்ஸில் ஏறி வடபழனி இறங்கிக்க.
இல்லை, சோழிங்கர்.
இல்லை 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 கோயம்பேடு போயிடு.
அதான் நான் சோழிங்கர் போனால் கோயம்பேட்டில் பஸ் இருக்கும்.
இந்த டோல்கேட்டில் இறங்கி கோயம்பேடு பஸ் எடுத்துக்கியா? பாண்டிச்சேரி பஸ்ஸு வேணா அதில் வேணா விட்றேன், சரியா?
சரிண்ணா, ஓகே. எவ்வளோண்ணா?
இருபது ரூபா.
சரிண்ணா.
உட்காந்து வண்டியில்.
ஆ இல்லை, வரணும். செல்லு இது ஃபோன் எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ
சார்ஜர்.
படம் விட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
படம் விட்டாங்க. சரி, சவாரி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ம் படம் விட்டாங்க, படம் விட்டாங்க. சரி, சவாரி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ம் ம் லாஸ்ட்டு ஷோ இதுதான் லாஸ்ட்டு ஷோ. சரி சவாரி வருதான்னு பார்ப்போம்.
வீட்டுக்கு வரக்கூடாது அவன். செத்துனா அவன் சாவணும், சாவணும்.
அதனால் பார்ப்போம். ஏதாவது சவாரி வந்தால் சரி, இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதான். ஏம்மா போகணும்?
ரியலா குடுக்குறாங்கடா, மனசு தான் காரணம்டா.
நான் ஆட்டோ வேணுமாண்ணா? ஆட்டோ வேணுமா? ஓகே. ஏன்னா உனக்கு அதானே ஈஸி வழி.
என்ன?
டோல்கேட்டில் விட்டுறேன் சரியா? அங்கே நான் இங்கே நின்றுக்க, பஸ்ஸு வரும், டோல்கேட்டில் நின்று போகும். வர்ற பஸ்ஸு இதில் வர்ற இதில் வர்ற பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரத்துலேருந்து வர்ற பஸ் அத்தனையும் கோயம்பேடு போகும் சரியா? நீ ஏறி அதில் இறங்கி கோயம்பேடு இறங்கிக்க. கோயம்பேடு இறங்கி நீ போது வேறு பஸ்ஸு கோயம்பேடு போச்சுன்னா, கோயம்பேடு போயிட்டீங்கன்னா கோயம்பேடுலேருந்து உனக்கு அங்கே பஸ்ஸு.
ஆ
கோயம்பேடு போயிட்டீங்கன்னா தான் உனக்கு சேஃபு. அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட் ஷோ. அதனால முடிஞ்சு. படம் பார்க்க வந்தியா?
படம் பார்த்துட்டேண்ணா, இப்போதான் முடிஞ்சுது.
ஆ ஆ ஆமாம்.
இதுக்கு முன்னாடி ஷோ விட்டாங்களா, அப்போ தான் வெளில வந்தேன்.
அங்கேருந்து படம் பார்க்க தான் வந்தியா இல்லை எப்படி? ஆ ஓ முட்டுக்காடுலையா?
இல்லை, ஒரு ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன். அந்த இதில் இருக்கிற ஆ இது பக்கத்தில் இந்த ஏரியா என்ன குண்டுகாடு இல்லைண்ணே.
முட்டுக்காடா? அதான் முட்டுக்காடு. போட்டஸா? எம்ஜிஎம்மா? கோவலமா?
ஆ கோவளம் பார்த்துட்டு நான் வாடான்னு கூப்பிட்டேன். அவன் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்படியே என்னை விட்டுட்டு இறக்கி விட்டு அப்படியே போயிட்டான்.
சரி சரி. உன் சொந்த எந்த எந்த இடத்துலேருந்து வந்திருக்க?
என்ன கோடமா
இந்த இடத்துலேருந்து கோடம்பாக்கத்துலேருந்து மாயாஜாலி படம் பார்க்க வந்திருக்கா போல. ஃப்ரெண்டு பார்க்க வந்துட்டு அப்படியே படம் பார்த்துட்டு போகிறோம்.
நாங்கள் ஆக்சுவலாக படம் பார்க்க வரல, ஆக்சுவலாக அங்கே தான் சரக்கு போட தான் வந்தோம்.
ஆ
உண்மையில அவன் அங்கேருந்து வர முடியாதுல்ல, அதனால வந்தேன்.
சரி சரி. ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டு அப்படியே படத்தை பார்த்துட்டு போகலாம்ன்றதுக்காக.
சரக்கு சரக்கு போட்டியா அதே நம்ம டிக்கெட் எடுக்கிற பயந்து.
சரி அதான் நான் சொன்னேன். இங்கேருந்து இப்போ பஸ்ஸு கிடையாது அவருக்கு.
ஆ
அதனால் கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து தான் இது போகணும். அதனால தான் நான் சொன்னேன் டோல்கேட்டில் இறக்கி விட்றேன்.
எனக்கு என்ன, நான் டிக்கெட்டே எடுக்கிறது ப பயந்து தான் எடுத்தேன்.
ம் ம் விட மாட்டான்.
ஏன்னா வாடகை வந்துச்சுன்னா உள்ளே விட மாட்டாங்களே, அதனால பயம். ஆனால் அந்த அண்ணன் அது ஆனால் ஆ அதான் எதுவும் சொல்ல.
அது சண்டேனா விட மாட்டான். இன்னைக்கு கூட்டம் கம்மி என்றபடியாக நான் விட்டுருப்போம். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், அதுக்கு தான் லைவில் போட்டுட்ருக்கு. நான் யூடியூப் சேனல் வச்சு கஸ்டமர் ஒரு ஆள் வண்டி படம் பார்க்க வந்திருக்கான். அப்போ அவன் ஒரு ஆள் தான் நிற்கிறா போல.
இந்த மாதம் வருதானே அமௌண்ட்டு?
அப்போ இல்லை இன்னும் அப்ரூவல் ஆகலையா சேனல்?
இன்னும் எவ்வளோ வேணும் அப்ரூவ் ஆகுது?
இல்லை அது வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாம் வேணும் தல. அது வாட்சிங் ஹவர்ஸ்லாம் நிறைய வேணும்.
ஆமாம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ பிரியாணி எங்கே கிடைக்குமான்னு கேட்குறாங்கண்ணா.
மவுண்ட் பிளான் இருக்கு, போய் பாருங்க இருக்கான்னு.
என்ன வீட்டில் ஜனம்
தெரியல என்ன கர்ம கன்றாவி.
ஊரா வீட்டில் வில்லேஜ் எல்லாம்.
எந்த எந்த தூள் கட்டினா எந்த விற்கிறீங்க?
என்ன போடுறீங்க? எந்த தூள் காட்டினா எந்த நிற்கிறீங்க?
கமாண்டா.
ம். எந்த எந்த தூள் கடன் கடனில் எந்த நிற்கிறீங்க? நான் வந்து ஈசிஆர் மாயஜால். லைக் போட்டிங்களா? Okay okay Selva, okay super. எந்த டோல்கேட்டில் நிற்கிறீங்கன்னு கேட்டிங்களா? டோல்கேட் கிடையாது, மாயஜால் ஈசிஆர். நீங்கள் போய் நைட்டு தான் ஓட்டுறீங்களா? ஆ, எவ்வளோ நாள் வண்டி வாங்கி?
வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ரேட்டு கம்மியாக ஓட்டுறேன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் உன் மேலே.
ஏன் இல்லையா?
நைட்டில் ரேட்டு கம்மி வாங்கி ஓட்டுறேன். இந்த ஸ்டாண்டில் நம்ம பாய் சலீம் பாய்
நான் இங்கே யாருமே கை சவாரியே போய் சேர்த்த மாட்டேன். வெறும் ரேபிடோ மட்டும் தான் எடுப்பேன்.
நே நேற்று சொன்னார், இந்த வண்டி அந்த முந்தின நாள் வண்டியை போகும்போது பார்த்து சொன்னார்.
நேற்று நான் வரலையே. ம். இல்லை இல்லை, அது இதே மாரி இன்னொருத்தங்கிறான் சத்யான்னு சொல்லி ஒரு பையன்.
சத்யா அவன் முட்டுக்கார, அவன் அப்படி வாங்க மாட்டான்.
அவன் அவன் வந்து எந்த சவாரியாக இருந்தாலும் எடுப்பான்.
அவன் ரேட்டு கம்மியாக வாங்கவே மாட்டான். அவன் இருக்கிறதுலே ஹை ரேட்டு வாங்கி போடுறான் அவன் சத்யா. அதை டோல்கேட்டில் விட்டால் கோயம்பேடு பஸ் ஏறிடுவான்.
நான் வந்து ஒரு வாரம் ஆகுதுண்ணா. நேற்று முந்தா நேரத்துல இருந்தா ஒரு.
தூங்க இடம் தர்றீங்களா? இல்லை இல்லை, தியேட்டரில் சவாரி பார்க்குறதுக்காக நிற்கிறேன். நம்ம ஓட்டுநர்களை நீ மட்டும் தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற, ரொம்ப நன்றி நண்பா. உங்களுக்கு நான் பேர் செல்வம், அரக்கோணம். என்னால் தான் ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன். நம்ம ஓட்டுநர்களை நீ மட்டும்தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற, ரொம்ப நன்றி நண்பா. நான் உங்களுக்கு என் பேர் செல்வம், அரக்கோணம் எல்லா எல்லை அரக்கோணம் எல்லையிலே தான் நான் ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன். சூப்பர் நண்பா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ம் நண்பா ஓகேயா? எல்லாம் பினிஷா? ஓகே, நன்றி. அவ்வளோதான். சரி ஓகே, தேட்டர் போயிட்டா பாருங்கள். நான் எங்கேயும் தூங்குற இடம் பார்க்கல, மாயஜால் தேட்டரில் தான் நின்னேன். பார்த்தீங்களா? தேட்டர் சவாரி எல்லாம் முடிச்சிட்டாங்க. சரி, அதனால் டிக்கெட் எதுவும் வருமானு பார்த்தா ஒன்றும் வரல. சரி, அதனால் நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான். போயிட்டு அந்த பையனை டோல்கேட்டில் விட்டு கோயம்பேடு பஸ் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் அந்த பையனை கோயம்பேடு பஸ் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் டோல்கேட்டில் பாவம் அவன் கோடம்பாக்கம் போகணுமா. அப்போ அதனால் நம்ம வந்து நம்ம ஈசிஆர் காணத்தூர் டோல்கேட்டில் விட்டால் நம்ம ஈசிஆர் பஸ் வரும். அந்த பஸ்ஸில் ஏற்றிட்டு விடலாம். உங்கள் ஆட்டோவில் சவாரி எடுத்தால் கம்மியாக சொல்லுங்கள். கம்மியாக தான் வாங்குறதில்ல, நைட்டில் அதிகமாக ஒன்றும் வாங்குறதில்ல. எல்லோரும் கஷ்டப்படுறாங்கல்ல, பணம் என்ன சும்மா வருது, எல்லோரும் கஷ்டப்படுறாங்க ப்ரோ.
ஆ வரணும்.
ஆ எல்லோரும் கஷ்டப்படுறாங்க ப்ரோ. அதனால் நம்ம வந்து யார்கிட்டையும் அதிகமாக வாங்க போகிறது இல்லை. மனச்சாட்சியான நம்மளுக்கும் கட்டுப்படியாக மனச்சாட்சிப்படி தான் நம்ம வாங்குறது. அதனால் நம்ம சரி தியேட்டரில் சவாரி முடிஞ்சுது, சவாரி எதுவும் வரல. சரி அந்த பையனை கொண்டு போய் நம்ம டோல்கேட்டில் விட்டுட்டு டோல்கேட்டில் விட்டுட்டு நம்ம ஓகே ஓகே அவன் டோல்கேட்டில் விட்டுட்டு சவாரி எதுவும் வரல. அதுக்கப்புறம் நம்ம அங்கே பிவிஆரில் எப்பவும் ரெஸ்ட் எடுப்போம். நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வண்டி எடுத்து ஓட்ட வேண்டியதான். சரி ஓகே, நம்ம வண்டியில் கிளம்பியாச்சு, வண்டியை எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். தம்பி டோல்கேட்டில் விட்டுறேன்டா, நீ அதில் போனீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஏறிடலாம்.
ஆ சரி.
ஆ ஆ இருபது ரூபா கொடுத்துரு சரியா?
எவ்வளோ? இருபது ரூபாயாண்ணா? ஆ சரி.
ம். அதனால் அவனை கொண்டு போய் அங்கே டோல்கேட்டில் விட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிட வேண்டியதுதான். சரியா? சரி ஓகே, இதோட இந்த லைஃப்பை முடிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் குட் நைட்ஸ். மறுபடியும் கமெண்ட் போட்டிருக்கான், மனச்சாட்சி கட்டுப்பட்டவன் எப்படியும் போக மாட்டான்னு. நான் வெற்றியோடு வெற்றி, அனுபவங்கள் நம்பிக்கையாக இரு, இது நிச்சயம் உனக்கு. மனச்சாட்சி கட்டுப்பாட்டுடன் கட்டுப்பட்டவன் எப்பையும் போக மாட்டாங்க. நான் வெற்றியோடு வெற்றி காணுவாய், நம்பிக்கை இரு, நிச்சயம் உனக்காக. சூப்பர் நண்பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நம்ம வந்து எப்பயுமே யாருக்குமே எந்த இதுவும் பண்ணுறது கிடையாது. மனச்சாட்சிக்கு எந்த விதமான இதுவும் பண்ணுறது கிடையாது, அதிகமாக கேட்கறது கிடையாது. எல்லாரும் பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க, அதனால நம்ம அதிகமாக எல்லாம் ஆசைப்படுறது இல்லை. நம்மளுக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகுமோ அவ்வளோத்துக்கு நம்ம அதுக்காக நம்ம நைட்டில் ஓட்டுற மாட்டோம் போல. இப்போ அதிகமாக இப்போ அந்த பையனை ஏற்றிருக்கிறேன், அந்த பையனை ஏற்றி போயிட்டு கொண்டு போய் நம்ம டோல்கேட்டில் கொண்டு வர்றதுக்கு இருபது ரூபா தான் கேட்டிருக்கேன். இருபது ரூபாய் அளவு இருபது ரூபா டுவெண்ட்டி ருபீஸ் தான் கேட்டிருக்கேன். அதிகமாகலாம் கேட்கல, இருபது ரூபாய்க்கு தான் கொண்டு விட போகிறேன். நம்ம அதிகமாகலாம் ஆசைப்படுறது இல்லை, மனச்சாட்சியை தான் ஆசைப்படுறேன். சரி ஓகே, இவ்வளோ அனைவருக்கும் குட் நைட் சொல்லிக்கொண்டு நான் இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். பாய்.